Temple Darshan ஆன்மீக சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். நான் உங்கள் அன்பு ஜோதிடர் பரத்ராஜ் பேசிக் கொண்டிருக்கிறேன். நம்ம இந்த வாட்டி பார்க்க போகிற பதிவு பார்த்தீங்கன்னா காரடையார் நோன்பு. எல்லாருக்கும் முக்கால்வாசி பேருக்கு காரடையார் நோன்புன்னா என்னன்னு தெரியும், தெரியாதவங்களுக்கும் சொல்லிடுறேன். காரடையார் நோன்புனா என்னன்னு கேட்டிங்கன்னா, காராமணியில் போய் அடை சுட்டு சாமி கும்பிடுவோம், அதுதான் காரடையார் நோன்பு நிறைய பேர் நினச்சிட்டு இருக்காங்க. அது தவறு. கார் அப்படின்னா இருட்டுன்னு அர்த்தம். கார் மேகம் அப்படின்னா என்னென்னா, நல்லா மழை பெய்ய போகுதுன்னா புயலுக்கு முன்னாடி நல்லா மேகம்லாம் கருத்து போகிறது கார் மேகம்னு பேர். சூரிய வெளிச்சம் பூமியிலே விழாது, அவ்வளோ இருட்டாயிடும். அதுக்கு பேர் தான் கார்னு பேர். கார்னா இருட்டுன்னு அர்த்தம். கார் அடையார் நோன்பு. அடையார்னா என்ன அர்த்தம்? நம்ம கிண்டிக்கு பக்கத்தில் ஒரு ஊர் இருக்கே அதுவா? அது கிடையாது. அடையார், அடையார்னா அந்த விஷயம் கிடைக்காதவர்னு அடையும். அடைந்தவர் அப்படின்னா ஒரு விஷயத்தை கிடைச்சவர்னு அர்த்தம். அடையார் அப்படின்னா கிடைக்காதவன்னு அர்த்தம். அப்போது காரடையார்னா இருள் கிடைக்காதவன். அப்படிக்கு என்ன அர்த்தம்னு கேட்டிங்கன்னா, கார் அடையார்னா கார் இடம்னா யமனுடைய லோகத்துக்கு பேர் கார் லோகம்னு பேர். யமபுரிக்கு வந்து என்ன ஃபுல்லாக இருட்டு தான், பாதாள உலகம் இருட்டு, கார் ஒளி, இந்த மாதிரியெல்லாம் சொல்லக்கூடிய இடம் தான் யமலோகம். இந்த யமலோக பதவி அவனுக்கு கிடைக்காதான். இதுதான் காரடையார் நோம்புக்கான பெயர் காரணம். இந்த பூஜை யாரால் மேற்கொள்ளப்பட்டது, எப்பொழுது சொல்லப்படுதெல்லாம் சொல்ல போகிறேன். இது மகாபாரதத்தில் வரக்கூடிய ஒரு கிளை கதை. அதாவது பாண்டவர்கள் வனவாசத்தில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அப்போ திரௌபதி ஒவ்வொரு அரக்கு மாலைகள்லாம் பிரச்சனைலாம் வருது பார்த்தீங்களா, அந்த காண்டங்கள் தாண்டற உடனே வரக்கூடிய கதை இது. அதாவது இடும்பைக்கே கல்யாணம் பண்ணிப்பார் பீமன், அப்போ சொல்லக்கூடிய கதை தான் இது. ஒரே பிரச்சனையாக வருது. நம்ம கணவன்மார்களுக்கு இவ்வளவு பிரச்சனையாக நினைக்கும் போது மார்க்கண்டேய முனிவர் வந்து அவங்கள்ட்ட சொல்கிறாங்க, இந்த மாதிரி ஒரு விரதம் இருக்குது, இதை கடைப்பிடிக்கும் போது இதெல்லாம் நிறைவேறும். இதில் சத்தியவான் சாவித்திரி கதை தான் ரொம்ப முக்கியமான கதையாக சொல்லப்படுது. மகாபாரதத்தில் துணை கதைகளில் வரக்கூடிய கதை இதுதான். அதாவது மந்திர தேசம்னு ஒரு தேசம். அந்த தேசத்தினுடைய மன்னன் பேர் அஸ்வபதினு பேர். இந்த அஸ்வபதிக்கு ஒரே ஒரு மகள், அவள் பேர் தான் வந்து சாவித்திரி.
இவங்க வந்து பார்த்திங்கன்னா நல்ல வீர தீரமான ஒரு மங்கை, நல்ல போர்க்குணம் கொண்டவர்கள், நல்ல இளவரசிக்கான எல்லா தகுதியும் கொண்டு நாட்டை வலம் வராங்க. அப்போ காட்டில் வேட்டையாடுறதுக்காக செல்கிறாங்க. செல்லும்போது பார்த்திங்கன்னா சாளுவ தேசத்து மன்னன் வந்து பார்த்திங்கன்னா அங்கே தஞ்சம் புகுந்து அவருடைய மகன் பேர் வந்து சத்யவான். அவர் வந்து பார்த்திங்கன்னா அந்த சாளுவ தேசத்து மன்னன் நல்லா அழகாகவும் அறிவாகவும் இருந்து அந்த சாளுவ தேச மன்னனுக்கு கண் பார்வை வந்து குறைவு, அதுவும் இல்லாமல் முதுமை. இவங்க ரெண்டு பேருக்குமே போரில் வந்து கண் பார்வை இதுவாகுது. அதாவது அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் சத்யவானுக்கு நல்ல உடல் ஆரோக்கியமாகவும் நல்லா சந்தோஷமாகவும் இவங்க காட்டில் வசிச்சு வராங்க. அப்போ இந்த சாவித்திரி வந்து பார்த்திங்கன்னா தன்னுடைய அப்பா கிட்ட சொல்லி இவர் நான் திருமணம் செய்துக்க போகிறேன்னு சொல்லும்பொழுது அந்த இடத்துல நாரத முனிவர் வந்து சத்யவான் இன்னும் வந்து ஒரு வருஷ காலம் தான் உயிரோடு இருப்பான், அவனுடைய ஆயுள் கம்மி, அதனால் வந்து அவனை திருமணம் செய்துக்காதன்னு சொல்லி தடுக்கிறாரு. அதையும் மீறி நான் வந்து என்னுடைய பதிவிரதா பக்தியில் நான் வந்து பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி இவர் திருமணம் செய்துக்கிட்டு கணவன் இருக்கும் இடம்தான் சீதைக்கு அயோத்தி என்பது போல் இவங்களும் காட்டுக்கு போயிட்டு கணவனோட வாழ்ந்து வராங்க. அந்த வாழ்ந்து வர வேலையில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா சந்தோஷமாகவும் மாமனார் கண் தெரியாத மாமனாருக்கும் மாமியாருக்கும் நல்ல பணிவிடைகளை செய்து கணவனாரையும் பார்த்து கொண்டு சந்தோஷமாக செல்லும்போது சத்தியவானுடைய உயிர் பிரியக்கூடிய காலமாகப்பட்டது வருது. அந்த உயிர் பிரிய காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா இவங்க வந்து ஒரு மரத்தில் பரம் பெஞ்சிட்டு இருக்கும்போது திடீர்னு சத்தியவான் மயங்கி கீழே விழும்பொழுது பார்த்திங்கன்னா யமதர்மராஜா அவனுடைய உயிரை பிரித்து எருமை மாட்டு மேலே போட்டுக்கிட்டு கடந்து செல்கிறாரு. இவள் உண்மையான கற்புக்கரசின்றதுனால சாவித்திரி என்ன பண்ணுறான்னா யமதர்மராஜாவை போய் தடுக்கிறா. அப்போ யமதர்மராஜா, பெண்ணே வழிவிடு, நீ வந்து இதை கேட்கக்கூடாது, எனக்கு வந்து என் கணவனாருடைய உயிர் வேணும். அப்படி கிடையாதும்மா, எங்களுக்கு வந்து உயிரை எடுக்கிறதுக்கு தான் உரிமை உண்டு தவிர்த்து கொடுக்கறதுக்கு உரிமை இல்லை, நீ வேற ஏதாவது கேளு. சரி நான் கேட்குறேன் அப்படின்னு சொல்லி யமதர்மராஜா கிட்ட தனது தந்தையான அஸ்வபதிக்கு ஒரு ஆண் வாரிசு பிறக்க வேண்டும், இது முதல் வரம். ரெண்டாவது, தன்னுடைய மாமனார் மாமியாருக்கு இழந்த ராஜ்யமும் கண் பார்வையும் பெற வேண்டும். அதே போல் எனக்கு 100 குழந்தை பிறக்க வேண்டும் சொல்லி யமதர்மராஜா கிட்ட சாவித்திரி கேட்குறா. அதாவது இந்த விஷயத்தை வேகமாக கேட்குறா. அதாவது உன்னுடைய கணவனார் உயிரை தவிர்த்து வேற எது வேணாலும் கேளுன்னு யமதர்மராஜா கிட்ட சொன்ன உடனே யமதர்மராஜா நீ வேற ஏதாவது கேளு நான் தரேன்னு சொல்லிடுறாரு. அப்போது தன்னுடைய தந்தைக்கு வந்து ஆண் வாரிசு பிறக்க வேண்டும், தன் மாமனார் மாமியார்கள் இழந்த ராஜ்யத்தை பெற்று கண் பார்வை அடைந்து தான் 100 குழந்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் சொல்லி கேட்டுறார்.
அப்போ யமதர்மராஜா அந்த அவசரத்தில் சரின்னு ஒத்துக்கிறாரு. அப்போது சாவித்திரி கேட்குறா, இப்போது நீங்கள் வரம் கொடுத்தா மாதிரி நான் 100 குழந்தை பெற்றுக்கணுன்னா சத்தியவான் உயிரோடு இருக்கணுமேன்னு சொல்லி கேட்கும்போது இவளுடைய அறிவும் சாதுரியத்தையும் பார்த்த யமதர்மராஜா மனசு மகிழ்ந்து, சரி நான் அப்படியே வரம் தருகிறேன்னு சொல்லி அவனுக்கு உயிர் எழுத்து கொடுத்த நாள் இந்த நாள். இந்த நாளில் என்னென்ன பண்ணலான்றது இப்போ சொல்கிறேன், எல்லாரும் கவனமாக கேளுங்க. இந்த நாளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மாசி கயிறு பாசி அடையும். அதாவதுன்னா மாசி மாதம் மாற்றக்கூடிய கயிறு வந்து பாசி அடைஞ்சால் கூட ஒன்றும் ஆகாதுன்னு சொல்கிறாங்க. இந்த விரதத்தை எப்படி எப்படிலாம் மேற்கொள்ளணும்னு பார்த்தீங்கன்னா, இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா காரடையார் நோன்பு மார்ச் மாதம் 14ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு காலையில் 6:35 மணிலேருந்து சாயங்காலம் 6:58 மணி வரைக்கும் காரடையார் நோன்பு இருக்குது. அதாவது 12 மணி நேரம் 22 நாழிகை இருக்குது. இந்த தாலி சரடு மாத்துறதுக்கு ரொம்ப நல்ல நேரம்னு பார்த்தீங்கன்னா 9 மணி 30 நிமிஷம், அதிலிருந்து 10 மணி 30 நிமிஷம், 9:10, இது ரொம்ப நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த தாலி சரடு மாற்றக்கூடிய நோம்புக்கான மந்திரங்கள் உங்களுக்கு நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். சரடு மாற்றிக்கொள்ளக்கூடிய மந்திரங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஆண்கள் உச்சரிக்கக்கூடாது, பெண்கள் தான் உச்சரிக்கணும். அதனால் நான் வந்து உங்களுக்கு அதை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். 1. ரெண்டாவது விஷயம், இந்த விரதத்தை யார் யார் மேற்கொள்ளலாம் பார்த்தீங்கன்னா, கல்யாணமாகாத பெண் தனக்கு நல்ல கணவனார் வரணும்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணி வேண்டிக்கலாம். திருமணமாக பெண் கணவனாருக்கு ஆயுள் ஆரோக்கியம் வேண்டும் சொல்லி பிரார்த்தனை பண்ணி வேண்டிக்கலாம். அதே போல் செல்வங்கள் குழந்தை இல்லாதவர்களும் பிரார்த்தனை பண்ணி இந்த விரதத்தை மேற்கொள்ளலாம். இது எப்படி இருக்கணும்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய பூஜை அறையில் நடுவீட்டில் வந்து பார்த்திங்கன்னா இலை போட்டு அதில் சுமங்கலி செட், அதாவது காட்டன் துணி தான் யூஸ் பண்ணணும், பருத்தி ஆடை, இதில் காட்டன் ஜாக்கெட் பிட்டில் ஒரு சுமங்கலிக்கு தரக்கூடிய எல்லா விஷயங்களும், அதாவது வளையல், குங்குமச்சிமிழ் எல்லாம் வச்சு அதை மேலே வச்சுருங்க. அதுக்கப்புறமா காராமணி அடை. முக்கியமான விஷயம்னா உருகாத வெண்ணெய் வைக்கணும். வெண்ணெய் வந்து உருகி போகக்கூடாது. அந்த மாதிரி கெட்டியான வெண்ணெய் வந்து ஒரு இலையில வச்சுட்டு உங்கள் திருமாங்கல்ய சரடு, அதுக்கப்புறமா நோன்பு சரடு ரெண்டும் வச்சுக்கணும். இந்த நோன்பு சரடும் திருமாங்கல்ய சரடும் கணவனார் அந்த ஆஃபீஸுக்கு போகாத டைமில் இருந்தார்னா அவர் கட்டி விடுறது ரொம்ப சிறப்பு. அப்படி இல்லைன்னா வீட்டில் உள்ள மூத்தவர்கள் கட்டுறது சிறப்பு. அப்படி இல்லைன்னா உங்கள் வயசான நீங்களே வந்து கட்டிக்கணும் அப்படி ஒரு நிர்பந்தம் அப்படின்னா, வீட்டில் உள்ள பூஜரையில் உங்களோட குலதெய்வமோ இல்லை அது அம்பாள் ஃபோட்டோ ஏதாவது இருந்தால் அதை நேர் எதிரில் பார்த்தா மாதிரி நீங்கள் கட்டிக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. முக்கியமான விஷயம் என்னென்னா, அம்மா கட்டக்கூடாது. பெண்ணுக்கு மாமியார் கட்டலாம், அம்மா கட்டக்கூடாது. தாய் வழி உறவினரில் அம்மா மட்டும் கட்டக்கூடாது. ஏன்னா அவங்க வேறு கோத்திரத்தை சேர்ந்தவங்கனால கட்ட முடியாது. கல்யாணம் ஆகாத பெண்ணுக்கு அம்மா கட்டலாம், தப்பு கிடையாது. இந்த விரதத்தை கடைபிடிக்கும் போது உங்களுக்கு எல்லா விதமான சௌபாக்கியங்களும் உங்களை தேடி வரும்ன்றது ஒரு ஐதீகம். எனவே கரடையார் நோன்பு விரதமிருந்து உங்களுக்கு எல்லா செல்வ செழிப்பும் பெற வேண்டி எம்பெருமான் பரமேஸ்வரனை பிரார்த்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.